பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய இறுதி ஊர்வலம் அப்படின்னு பார்த்தா அந்த சமயத்தில் திமுக அரசுக்கு எதிரான குரல்களை வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. திமுக அரசு வந்து தலித்துகளுக்கு எதிராக நிற்கிறது, அவங்களுடைய பாதுகாப்பை வந்து உறுதி செய்ய மாட்றாங்க. அதே மாதிரி பல தலித் தலைவர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க, அதை வந்து கண்டிக்க மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை முன்னெடுத்து அந்த இறுதி ஊர்வலத்தில் பல பேர் வந்து குரல்களை எழுப்புனாங்க. இந்த குரல்கள் வந்து நாளைக்கு திமுக அரசுக்கு எதிராக திரும்புமா? ஏற்கனவே திருமாவளவன் வந்து திமுக அரசுல கூட்டணியிலே இருக்காரு. எந்த சமயத்தில் வந்து நான் பிரியவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஒரு உறுதியோடு இருக்காரு. அந்த உறுதியில இருக்கும்போது பல பேர், அதாவது தலித் சமூகத்தை சேர்ந்த பல பேர் வந்து இன்னைக்கு திமுக அரசுக்கு எதிராக திரும்பி இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு ஐயம் இருக்குங்க. இப்ப இந்த சமயத்துல திருமாவளவனும் வந்து சில விஷயங்கள் பேசியிருக்காரு. திமுக அரசு வந்து பாதுகாப்பு கொடுக்கல, பாதுகாப்பு கொடுக்கல மட்டும் இல்லாம சாமானியனுக்கும் பாதுகாப்பு கொடுக்கல, சில தலைவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி சில விமர்சனங்கள் பண்ணியிருக்காரு. இதனால என்னாச்சுன்னா திமுக கூட்டணியிலிருந்து திருமாவளவன் ஒதுங்குறாரா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம video ல பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க நமக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்க முடியும். ஆம்ஸ்ட்ராங் ஒரு வட சென்னையில ஒரு பிரபலமான ஒரு சமூக சேவர்னு ஒரு சொல்லலாம். ஏன்னா இவர் தலித் சமுதாயத்திற்காக தன்னுடைய அர்ப்பணிப்பை செஞ்சிருக்காரு. இந்த அர்ப்பணிப்பு வந்து வெளி உலகத்துக்கு தெரியல. சில பேர் விளம்பரத்துக்காக பண்ணுவாங்க. அந்த மாதிரி விளம்பரத்துக்காக பண்ணாம உண்மையிலே மனசு வந்து ஆத்மார்த்தமா செஞ்ச ஒரு நல்ல ஒரு மனுஷன் அப்படின்னா அது ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு பல பேர் இருக்காங்க, நான் வந்து தலித்துகளுக்கு வந்து துணையா இருக்கேன்னு சொல்லி தமிழகத்து முழுவதும் விளம்பரம் தேடிக்கொள்பவர்கள் மத்தியில வட சென்னைக்குள்ள மட்டும்தான் இவர் பிரபலமா இருந்திருக்காரு அப்படிங்கிற விஷயம் அவர் இறந்த பின்னாடி தாங்க தெரியுது. எப்படி விஜயகாந்த் வந்து இறந்த பின்னாடி தான் அவர் வந்து பல பேருக்கு வந்து நன்மைகள் செஞ்சாரு, எனக்கு இந்த உதவி பண்ணாரு, எனக்கு அந்த உதவி பண்ணாரு அப்படின்னு பல பேர் சொன்னாங்களோ, அதே மாதிரி தான் இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் இறந்த பின்னாடி ஆள் ஆளுக்கு வராங்க, இவர் இந்த பண்ணாரு அப்படி பண்ணாருன்னு. அப்ப நல்லவர்கள் யாருமே வந்து விளம்பரத்துக்காக செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி எந்த விதமான பிரதிபலனும் பார்க்காம அவங்க வந்து செய்யக்கூடியவங்க. அப்படிதான் இந்த ஆம்ஸ்ட்ராங். அவருடைய இறுதி ஊர்வலம் அப்படின்னு பார்த்தா ஆம்ஸ்ட்ராங்குடைய உடல் உடல் வந்து பெரம்பலூர்ல இருக்கிற மாநகராட்சி பள்ளியில மக்களுடைய பார்வைக்காக வைக்கப்படுது. மக்களுடைய எல்லா பேருடைய பார்வைக்கு வச்சு அங்கே வந்து பல தலைவர்கள், மக்களும் சரி பல தலைவர்களும் சரி, எல்லோரும் வந்து அஞ்சலி செலுத்துறாங்க. அஞ்சலி செலுத்திய பின்னாடி நேற்று மாலை நான்கு மணிக்கு மேல வந்து அவருடைய உடலை கொண்டு போய் தகனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எடுக்க ஆரம்பிக்கப்படுது. அதுக்கு முன்னாடி சம்பவம் அப்படின்னு பார்த்தா இவருடைய உடலை வந்து எங்க வந்து அடக்கம் செய்வது அப்படிங்கிற ஒரு விவாதம் நடக்குது. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெரம்பூர்ல தான் இவருடைய உடல் வந்து தகனம் செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்ற உயர்நீதிமன்ற கிளையில அவருடைய மனைவி வந்து மனு ஒன்று தாக்கல் பண்ணாங்க. அப்ப அங்க இருந்த நீதிபதி பவானி சுப்பராயன் அப்படிங்கிறவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அரசு ஒதுக்கும் இடத்துல வந்து நீங்க வந்து உடல் தகனம் பண்ணுங்க, அதே மாதிரி மணிமண்டபம் அப்படிங்கிறது வந்து நீங்க பெரம்பூர்ல ஒரு இடத்துல வச்சு பண்ணிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு தீர்ப்பு சொல்றாரு. இதனால இந்த தீர்ப்புனால என்ன பண்றாங்கன்னா, எந்த இடத்துல வந்து அவருடைய உடல் தகனம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது பொத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்து இவருடைய உடல் வந்து தகனம் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து லதா அப்படிங்கிற ஒரு பெண், அவங்க சொந்தக்காரங்க போ போல இருக்கு. அந்த சொந்தக்காரங்களுடைய இடம் வந்து ஒரு ஒரு ஏக்கர் இருக்கு. அந்த ஒரு ஏக்கர்ல ஒரு இடத்துல வந்து அவருடைய உடல் தகனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவாகுது. இந்த முடிவு ஒன்னொடனே அந்த வந்து நீதிமன்றத்தில் சொல்றாங்க. நீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னா, தமிழக அரசிடம் எது ஆட்சேபனை இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. தமிழக அரசு எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே இதுவே நீங்கள் தகனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுன்னு சொல்லிடுது. அதனால் என்ன பண்ணாங்க, நான் மாலை நான்கு மணிக்கு மேலே வந்து அவருடைய உடல் வந்து பெரம்பூர்ல இருந்து எடுத்து செல்லப்படுகிறது. எடுத்து செல்லப்படும் போது அங்கே எங்க இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டம் பொத்தூர் போகணும். பெரம்பலூருக்கு அந்த பொத்தூருக்கு இடைப்பட்ட தூரம் அப்படின்னு பார்த்தா இருபத்தோரு கிலோமீட்டர். அந்த இருபத்தோரு கிலோமீட்டரை மக்கள் அலைகடல் என லட்சக்கணக்கான பேர் வந்துட்டாங்க. இவருடைய அர்ப்பணிப்பு, அது மட்டும் இல்லாமல் இவருடைய கட்சி சார்ந்தவங்க மக்கள் எல்லோரும் சேர்ந்து வந்ததுனால அங்கே ஒரு லட்சம் பேருக்கு மேலே திரண்டுட்டாங்க. அப்போ அவருடைய உடல் வந்து ஊர்வலமாக எடுத்து செல்லப்படுது. மக்களுடைய கூட்டத்தில் மிதந்துக்கிட்டே போகிற மாதிரி போய்க்கிருக்காரு. அந்த இருபத்தோரு கிலோமீட்டருக்கு போகிறதுக்கு எட்டு மணி நேரம் ஆயிருக்குங்க. மாலை ஒரு நாலு மணிக்கு மேலே போன அந்த உடல் வந்து பொத்தூருக்கு போய் சேரும்போது இரவு பத்து மணி பத்து மணிக்கு அந்த உடம்பு போயிருக்கு. போன உடனே அங்கே வந்து அவர் ஏற்கனவே வந்து பௌத்தம் புத்த மதத்துக்கு மாறிட்டார்ல, அந்த புத்த மதத்தை மாறினால அவருடைய உடல் தகனம் வந்து புத்தர் பௌத்த மதப்படி இருக்கணும் அப்படின்றதுனால கர்நாடகாவிலிருந்து ஒரு ஏழு புத்த பிச்சுகள் வராங்க. அவங்க வந்து அங்கே வந்து பல விஷயங்கள் பண்ணி புத் புத்த மதத்துப்படி வந்து அவருடைய உடல் வந்து தகனம் செய்யப்படுது. அப்படி தகனம் செய்யப்பட்டவருக்கு முன்னாடி அவருடைய ஊர்வலம் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஊர்வலத்துல வந்த மக்கள் எல்லோரும் வந்து ஜெய் பீம் ஜெய் பீம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து உரக்க குரல் கொடுத்தாங்க. ஏன்னா அவர் வந்து அம்பேத்கர் வழியில அம்பேத்கருடைய செயல்பாட்டை வந்து ஏற்றுக்கிட்டு அவர் வழியில எல்லாமே நடத்தணும் அப்படிங்கிற ஒரு உந்துதலின் பேர்ல வந்து அவர் செயல்பட்டவர். அதனால அவருடைய உறுதி உறுதி ஊர்வலத்துல எல்லோரும் ஜெய் பீம் ஜெய் பீம் உரக்க குரல் கொடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் அப்படிங்கிற குரலையும் உறக்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி சொல்லிக்கிட்டு போயிருக்கும்போது தான் அங்கே இருக்கிற அந்த மக்கள் திமுக அரசையும் சாடி இருக்காங்க. திமுக அரசு என்ன சொல்றாங்கன்னா, விடமாட்டோம் விடமாட்டோம், தலித் மக்களுக்கு எதிராக செயல்படும் ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம் அப்படிங்கிற இந்த வார்த்தைகளை வந்து ஊத்துக்கிட்டே போறாங்க. தலித் மக்களுக்கு பாதுகாப்பான கட்சி அப்படின்னா திமுக தான் அப்படி சொல்லி ஒவ்வொரு மேடையில வந்து ஸ்டாலின் சரி, அங்க இருக்கிற மூத்த கட்சி தலைவர்களும் சரி, திருமாவளவனுமே சொல்லிக்கிருப்பாரு, திமுக தான் வந்து விடுது தலித் சமுதாயத்துக்கு துணையான கட்சின்னு. அப்படிப்பட்ட ஒரு கட்சி வந்து இன்னைக்கு ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர் இறந்தாரு அப்படின்ன உடனே இவங்க அப்படியே வந்து திமுக அரசுக்கு எதிராக திரும்புறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏற்கனவே எல்லாரும் சொல்லிட்டாங்க, இது வந்து ஒரு பழி வாங்கும் போக்குல நடந்த ஒரு கொலை. ஏற்கனவே வந்து ஆற்காடு சுரேஷ் வந்து கொல்லப்பட்டிருக்காரு. அந்த கொல்லப்பட்டதுனால அவருடைய சகோதரனும் சரி, அவங்களுடைய கும் கும்பலும் சரி, என்ன பண்ணுதுன்னா அவருடைய பிறந்த நாளுக்கோ இல்லை இறந்த நாளுக்கோ இவரை வந்து பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல இந்த கொலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லோரும் சொல்லிட்டாங்க. அவங்களும் வந்து சாட்சியும் சொல்லிட்டாங்க, நான் இதுதான் காரணம், இதனாலதான் கொண்டோம் அப்படின்னு. ஆனாலும் இங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த திருமாவளவன் இல்லை, இவங்க வந்து உண்மையான குற்றவாளி இல்லை, இவங்களை வந்து யாரும் ஏவி விட்டுருக்காங்க, அந்த உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி உறக்க குரல் கொடுத்துருக்காரு. அந்த உண்மையான குற்றவாளிகள் யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி சந்தேகத்தின் பேர்ல திருமாவளவனே கேட்கலாம், நீங்க யார் மேல சந்தேகப்படுறீங்க அப்படின்னு கேட்கலாம். இருந்தாலும் இந்த விஷயத்துல மாயாவதி வந்தாங்க. அவங்க பகுஜன் கமாஜ் சமாஜ் கட்சியுடைய தேசிய தலைவர் மாயாவதி. மாயாவதி வந்து அவங்க அந்த மலர் வளையம் வச்சு அஞ்சலி செலுத்தினாங்க. அஞ்சலி செலுத்தினது மட்டும் இல்லாமல் திமுக அரசை மறைமுகமாக சாடி விட்டு போனாங்கன்னு சொல்லலாம். இங்க வந்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னது ஒரு விமர்சிக்கப்படுகிறது. ஏன்னா இந்த இடத்துல வந்து தீ பக்கத்துலேயே வந்து திருமாவளவன் இருக்காரு. திருமாவளவன் இருக்கும்போது வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது அப்படின்னா ஒரு தலித்து தலைவர் இறந்துட்டாரு அப்படிங்கிறதுனால வந்து சட்டமே சீர்கெட்டுருச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இங்க அடுத்து வந்த திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, இங்க வந்து தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்க தமிழகத்துல பாதுகாப்பு இல்லை, தலைவர்கள் மட்டும் இல்லைங்க, சாமானியனுக்கும் பாதுகாப்பு இல்லை, தலைவர்களுக்கும் பாதுகாப்பே இல்லை, உளவுத்துறை சரியா நடந்து கொள்ளணும், உளவுத்துறை மட்டும் இல்லைங்க, காவல்துறையும் சரியான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. அப்ப இவர் சொல்ல வேண்டியது திமுக அரசை சாடுகிறார், திமுக அரசை விமர்சனம் பண்றார் அந்த கூட்டணியில் இருந்து கொண்டு அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேள்வி கேட்குறாங்க, எப்படி நீங்கள் வந்து திமுக கூட்டணியில் இருக்கீங்க, திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டே திமுக விமர்சனம் பண்ணலாம் அப்படின்ட்டு. சில விஷயங்கள் நியாயம் பேசுறது வந்து யாராக இருந்தாலும் எந்த கூட்டணியில் இருந்தாலும் பேசலாம். அந்த முறையில் வந்து திருமாவளவன் பேசுகிறாரு. இங்கே வந்து திமுக கூட்டணியிலிருந்து பிரிந்து போக போகிறார் திருமாவளவன் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து பொலியும் கிளப்பிக்கிருக்காங்க. இப்படி பல விஷயங்கள் அங்கே போய்கிட்டு இருந்தாலும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய உடல் தகனம் நைட் இரவு ஒரு மணிக்கு வரைக்கும் நடக்குதுங்க. ஒரு மணி வரைக்கும் நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அவருடைய வக்கீல் வக்கீல் ஆனந்த் அப்படிங்கிறவர் வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. பெரம்பூர்ல பகுஜன் சமாஜ் கட்சியுடைய அலுவலகம் இருக்கு. அந்த அலுவலகத்துல ஏழாயிரம் சதுரடி பரப்பளவு வந்து விருதம் இருக்கும் போல இருக்கு. அங்க வந்து ஆம்ஸ்ட்ராங்கு மணிமண்டபம் கட்டப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் செய்த செயல்கள், அவர் தலித் மக்களுக்கு செய்த துணைகள், துணை உதவிகள், நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த மண்டி மணிமண்டபத்தில் இடம்பெறும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து வட சென்னை அப்படிங்கிறது வந்து ஒரு சமயத்தில் இவருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே பல திரைப்படங்களை பார்க்கலாம். வட சென்னை அப்படின்னாலே ஒரு டெரரான ஒரு பகுதி மாதிரி சினிமா துறையில் ஃபுல்லாக காட்டுவாங்க. வட சென்னை திரைப்படமே இருக்குது, தனுஷ் நடிச்சிருப்பாரு, அமீர் நடிச்சிருப்பாரு, சமுத்திரகனி நடிச்சிருப்பாங்க. அந்த வட சென்னை படமே ஒரு டெரரான ஏரியா மாதிரி அந்த ஏரியா காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து அந்த பகுதி வந்து ஒரு கொலை சம்பவத்தினால ஒரு ஒரு பதட்டமான ஏரியா போல இருக்கு அப்படின்ட்டு எல்லோருக்கும் எண்ண வைப்பது போல் இந்த சம்பவம் அமைஞ்சிருக்கு. இனி அடுத்து யாராச்சும் வட சென்னைக்கு புதுசாக குடி போறீங்களான்னாலே பயப்படுவதற்கான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த வட சென்னை அப்படிங்கிறது வந்து இப்ப வெற்றிடமாக இருக்கிறதா? இது வரைக்கும் வந்து ஆம்ஸ்ட்ராங் இருந்தார். ஆம்ஸ்ட்ராங் இருந்து அந்த பகுதியில் இருக்கிற தலித் மக்களுக்கெல்லாம் வந்து ஒரு தலைவனாக இருந்து அவங்கள ஃபுல்லாக முன்னெடுத்து போய் அவங்களுக்கான தேவையான உதவிகளை ஃபுல்லாக வந்து பார்த்து பார்த்து செய்த தலைவர் அப்படின்னு சொல்லி புகழாரம் சூட்டப்படுகிறது. அப்படி புகழாரம் சூட்டப்படும் போது அந்த இடம் இப்போ வெற்றிடமாக அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து மற்ற எல்லா கட்சிகளுக்கும் கண்ணை உறுத்தும் அப்படிங்கிறது உண்மை. கண்ணை உறுத்தும் அப்படின்னா இன்னை அடுத்த இடத்தில் யார் வரப்போறாங்க? மறுபடியும் ஒரு பகுஜன் சமாஜ் கட்சிக்கு வந்து ஒரு தலைவர் உருவாக்கி அவர் வந்து மறுபடியும் வட சென்னையில் வந்து அந்த மக்களுக்கு உதவி பண்ணுவாரா, அதுவும் ஆம்ஸ்ட்ராங் அளவு வந்து உதவி பண்ணுவாரா அப்படிங்கிறது வந்து சந்தேகம்தான். இருந்தாலும் அதற்கு முன் முந்திக் கொள்ள வேண்டும், அந்த இடத்தை வந்து நம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அந்த தலித் சமுதாய மக்களை தன் பக்கம் இழுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பல கட்சிகள் மும்முரம் எடுக்கும். அதில் வந்து சமுதாய கட்சிகள் சொல்லலாம், விடுதலை சிறுத்தை கட்சிகள் இருக்கு. அதனால தான் வந்து இன்னைக்கு திருமாவளவன் போய் முன்னாடி நின்று திமுகவை விமர்சிக்க காரணம் அப்படின்னு பார்த்தா ஆம்ஸ்ட்ராங் இடத்தை பிடிப்பதற்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவரும் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடியவர் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அங்கே வட சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் செய்ததும் அதே செயலெல்லாம் செஞ்சார். அப்போ நம்மளுக்கு அடுத்து ஆம்ஸ்ட்ராங் அடுத்து நம்மளுக்கு ஒரு தலைவன், நம்மளுக்காக நின்று போராடக்கூடிய தலைவன், நம்மளுக்காக குரல் கொடுக்க போகிற தலைவன் அப்படின்னா அது திருமாவளவனாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வர்றதுக்காக தான் இன்னைக்கு திமுகவை விமர்சிக்கிறார் அப்படி சொல்லலாம். நாளைக்கு அங்கே இருக்கிற அந்த மக்கள் ஃபுல்லாக வந்து திருமாவளவன் பக்கம் சாயும் போது அதை வந்து ஒரு ஓட்டுகளாக தனக்கான ஆதரவுகளை பெருக்கிக் கொள்வதற்காக பல விஷயங்கள் செய்யலாம். இன்னைக்கு திருமாவளவன் செய்கிறாரு அப்படின்னா நாளைக்கு திமுக அரசு அதுக்கான வேலைகள் பார்க்கலாம். அதுக்கு தான் திமுக பக்கம் வந்து இந்த மக்கள் போயிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தினால தான் இன்னைக்கு வந்து அங்கே திமுக மீது பழி சுமத்தப்படுகிறது. இந்த கொலைக்கு வந்து திமுக அரசுடைய மெத்தன போக்கு, உளவுத்துறை சொல்லிட்டாங்க, இருந்தாலும் பாதுகாப்பு சரியாக கொடுக்கல, திமுக அரசு பாதுகாப்பு கொடுக்காதனால தான் இந்த கொலை நடந்திருக்கு, அதுக்கு இந்த கொலைக்கு முழு பொறுப்பு வந்து திமுக தான் அப்படி சொல்லி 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 அந்த மக்கள்கிட்ட வந்து திமுக மீது ஒரு வெறுப்பு உருவாக்குறாங்க. இப்படி வெறுப்பு உருவாக்கிட்டா திமுக பக்கம் யாரும் சாய மாட்டாங்க. அவருடைய ஆதரவு திமுக பக்கம் வட சென்னை மக்களுடைய ஆதரவு வந்து குறைந்து விடும். குறைஞ்சிருச்சுனாக்க அந்த குறைந்த உடனே தான் பக்கம் திருப்பி அதை வந்து ஓட்டுகளாக அறுவடை பண்ண காத்திருக்கிறார்கள் பல அரசியல் கட்சிகள். இங்க வந்து ஆம்ஸ்ட்ராங் இறந்துட்டாங்க அப்படிங்கிற வருத்தத்தை விட பல கட்சிகளுக்கு அந்த வடசென்னை கைப்பற்றுவது யார் அப்படிங்கிற முனைப்பு தான் அதிகமாக இருக்கு.